தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கு ஒரு ஆன்மீக கதை. ஜெய் ஸ்ரீராம். அகலிகை கல்லாக இருந்த ராமனின் காலடிப்பட்டு சாப விமோச்சனம் அடைகிறாள். அப்போ ராமன் கால் கட்டை விரலை பிடித்து இழுத்து ராமனை நிறுத்தியது ஒரு புல். கௌதமரை அழைக்க சொன்னது ஏன் என்று ராமன் கேட்க, மனைவி தவறு செய்தாள், சாபம் பெற்றாள். நான் என்ன குற்றம் செய்தேன்? ஏன் இந்த கல்லாய் போன அகலிகையின் அடியில் மாட்டி இத்தனை வருடம் வளர்ச்சியின்றி கிடக்கிறேன்? எனக்கு பதில் சொல்ல சொல்லு ராமா என்றது புல். உடனே ராமன், அன்று என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா? சொல் என்றார். இந்திரன் வந்து கோழி போல் கூவினான். விடிந்து விட்டது என்று கௌதமர் நீராடப் போனார். உடனே இந்திரன் கௌதமர் உருவில் மாறி அகலிகையை அழைத்தான். அவளை அணைத்தான். அகலிகை புரியாது விழித்தாள். கௌதமன் சத்தம் கேட்டதும் இந்திரன் ஓடிவிட்டான். தொட்டது யார் என்று தெரியவில்லையா உனக்கு என்று கோபம் கொண்ட கௌதமன் அகலிகையை கல்லாய் போக சபித்தான் என்று சொல்லி முடித்தது புல். ராமன் சொன்னான் புல்லிடம், இன்று என் விரலை பிடித்து இழுக்க முடிந்த உன்னால் அன்று கௌதமனை நீராடப் போகாமல் தடுக்க முடியவில்லையா? தவறான எண்ணம் கொண்ட இந்திரனை வீழ்த்த முடியவில்லையா? உன் கண்முன் குற்றம் நடந்தும் பார்த்து மௌனமாய் இருந்ததுக்கான தண்டனைதான் இக்கோலம். என்னை போகவிடு என்று அம்பால் நீக்கினார். புல் சுருங்கிற்று. அன்று முதல் இன்று வரை யார் தொட்டாலும் ராமனோ என்று எண்ணி வெட்கத்தால் குவியுமாம் தொட்டாச்சினுங்கி. ராம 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 சீதா ராம. சர்வம் ஸ்ரீராமமயம். ஓம் நமோ நாராயணாய. மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.